ஹலோ மக்களே, ஹாப்பி மாலை வணக்கம். கோலம் பேசுதடி சீரீஸில் கோலம் அஞ்சு. எதுக்காக வாசலில் கோலம் போடுறோம் தெரிஞ்சுக்கலாமா? எல்லாருக்குமே தெரிஞ்சது, மகாலட்சுமிக்கு பிடிக்கும், லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். நம்ம அரிசி மாவு கலந்து போடுறோம்ல, அப்போ வந்து வ சாப்பாடே தெரியாமல், அந்த அறிவு இல்லாமல் தொலை தூரமாக ரொம்ப தூரமாக சாப்பாடை தேடி போகிற குட்டி குட்டி பூச்சிங்க எல்லாமே வந்து அப்படியே மேய்ஞ்சிட்டே வரும்போது நம்ம பச்சரிசி மாவு கலந்து போடும்போது அங்கே இருக்க கோலத்தில் இருக்க மாவை உணவாக சாப்பிடுங்களாம். நவ கிரகங்கள் இருக்குல்ல, ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு திசையில் இருக்கும், ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு கோலம் இருக்காம். அதனால தான் அந்த காலத்தில் ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு கோலம் போடுவாங்களாம். நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் யாராச்சும் வராங்கன்னா அவங்கள புன்னகையோடு வரவேற்கிறதுக்காக கோலம் போடுவாங்களாம். கோலம் குனிஞ்சு போடும்போது பெண்களுக்கு எக்ஸசைஸாகவும் மைண்ட் ரிலாக்ஸேஷனாகவும் இருக்குமா. பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து போடும்போது நம்மளோட பிரெயின் வந்து ஆக்டிவாக இருக்குமா, ஃப்ரெஷ்ஷாக வேலை செய்யுமா. ஏதாச்சும் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோலம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Sundar Umajayanthi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய்.